Hello, welcome back my YouTube channel N B lifestyle. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, இது பெஸ்டா இல்ல இது பெஸ்டா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். இப்போ நான் ரெண்டு biscuit காட்டியிருந்தேன் இல்லையா, அதுல தான் நம்ம எது பெஸ்ட்னு நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் காட்டின biscuit வந்து என்ன பேருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டான நேம் யார் சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இரு.
ரெண்டு பிஸ்கட்டையும் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ரெண்டு biscuit ஓப்பன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டையுமே இந்த மாதிரி வச்சிருக்கோம். ஆஹ் ரெண்டு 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 பிஸ்கட்டோட ரேட்
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பத்து ரூபாய் ஓகேங்களா. இந்த பிஸ்கட்டோட ரேட்டும் வந்து பத்து ரூபாய், அதோட ரேட்டும் வந்து பத்து ரூபாய் தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு biscuit, சாரி அஞ்சு biscuit இருந்தது. இதுலயும் வந்து அஞ்சு biscuit இருந்தது ஓகேங்களா. ஸோ ஒன்னு காணா தேடாதீங்க, ஆனா அஞ்சு தான் இருந்துச்சு அதுல. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒரு biscuit இந்த சைட்ல இருந்து எடுத்துக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஜாம் வச்சிருக்காங்க. ஸோ ஜாம் வச்சிருக்கப்ப நீங்க பிஸ்கட்டோட நேம் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல ஜாம் வச்சிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல வந்து flavor கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுத்துலயும் வந்து ஜாம் வந்து அப்ளை பண்ற மாதிரி நல்லாவே கொடுத்துருவோம். சூப்பரா இருக்கு பார்க்கவே. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். டேஸ்ட்டும் செம்மையா இருக்குது, சூப்பரா இருக்குது. ஒரு பிஸ்கட்டோட டேஸ்ட் வந்து உண்மையான சூப்பரா இருக்குது. இந்த biscuit வந்து ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் இந்த biscuit வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இது பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நீங்க நேம் கண்டுபிடிக்க கூடாதுன்னா நான் இப்படி திருப்பி திருப்பி வச்சிருப்பேன் ஓகேங்களா. ஆல்ரெடி நேம் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து biscuit இந்த மாதிரி இருக்குது. உள்ள வந்து ஒயிட் கலர் தீர்ந்து கொடுத்துருக்காங்க. ம் இதுவும் டேஸ்ட் வைஸ் வந்து உண்மையுமே சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கும். இந்த பிஸ்கட்டோட இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. ரெண்டு biscuit வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த ரெண்டு பிஸ்கட்ல வந்து winner யாருன்னு சொல்றது வந்து ரொம்ப கன்ஃபியூஸா தான் இருக்குது. ஆனா ரெண்டு பிஸ்கட்டுமே வந்து என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான biscuit தான். ஸோ winner வந்து ரொம்ப கன்ஃபியூஸா தான் இருக்குது. ஸோ அதனால வந்து இந்த இந்த இதுல எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிஸ்கட்டுமே வின்னர்னு நான் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இந்த பிஸ்கட்டோட நேம் வந்து நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல வந்து போடுங்க. இந்த பிஸ்கட்டோட நேமை வந்து நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் போடுறேன், பாருங்க ஓகேவா. இந்த biscuit வந்து உங்களுக்கு பிடிக்குமா என்னன்றதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஃபன்னான வீடியோ வேணும்னா நம்மளோட N B life ஸ்டைலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோ வந்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுக்கணும் அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போடுங்க. கண்டிப்பா அதை நான் வந்து ட்ரை பண்றேன். இதோட இந்த வீடியோ வந்து நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல உங்களை நான் பாக்குறேன். Okay, bye.